அடிச்சவனை பார்த்து அழுகுற காலம் முடிஞ்சு போச்சு. திருப்பி அடிச்சா தான் வாழ முடியும். வாடா.
அதான் பில்டிங் கட்டுறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த மாதிரி இப்போ ஒரு பில்டிங் எழுப்பியிருந்தா எப்பயோ நாங்கள் மொதல் வருஷத்துலேயே எழுப்பியிருப்போம். ஆனால் ஒரு ஐகானிக் பில்டிங் பண்ணுறது வந்து ஒரு வித்தியாசமாக பண்ணணும். அது படமாக இருந்தாலும் சரி, நம்ம செயல்பாட்டிலையும் சரி, ஒரு பில்டிங் வந்து திருப்பி திரும்ப திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி தமிழ்நாடே வந்து இப்போ யாராவது எங்கிட்டயாவது நாகர்கோயிலேருந்து கிளம்பி சென்னைக்கு வராங்கன்னா ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாமா, நான் எம்ஜிஆர் சமாதியை ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு எல்லாரும் வருவாங்க. அது இயல்பான ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாமா, நடிகர் சங்கம் பில்டிங்னு சொல்றாங்களே, இப்போ இப்போ ரொம்ப வித்தியாசமா இருக்கே, போய் பார்த்துட்டு வரலாமான்ற ஒரு உணர்வு தான் நாங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி கொண்டு வரோம். இந்த வருடத்துக்குள்ள நாங்கள் வந்து கொண்டு வந்துடுவோம், பில்டிங் வந்துடும். முக்கியமாக ரெண்டு விஷயங்கள் இது. ஒன்று வந்து ஒரு அரங்கம் ஒன்று வைக்கிறோம். எப்பவுமே நம்ம வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் எந்த பெரிய நீங்கள் அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து எல்லாமே ஹைதராபாத், பாம்பேல தான் வைக்கிறாங்க. ஏன்னா நம்ம கிட்ட அந்த மாதிரி ஒரு ஆடிட்டோரியம் கிடையாது. ஸோ முதல்ல அது வந்து போக்குறதுக்காக வைக்கிறோம். அது போக நாடகம் நடத்துறதுக்கு வந்து ரொம்ப எளிமையா, அதாவது நாடகம் நடத்துறது வந்து மியூசிக் அகாடமியில நடத்தலாம், நாடக சபால நடத்தலாம், அது வேற விஷயம். அவங்களுக்கு காசு இருக்கு, கட்டலாம், கட்டணம் கட்டிட்டு அவங்க வந்து நாடகம் நடத்தலாம். ஆனா காசே இல்லாம வந்து நிறைய பேர் வந்து நிறைய சூப்பர் நாடகங்கள் ஜனங்களும் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து அரங்கம் இல்லாம வந்து அவஸ்தைப்படுவாங்க அந்தந்த ஊர்ல. இப்ப மதுரை, திருநெல்வேலி, அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு அரங்கம் மாதிரி அது அமைய அமையப்படும். அது போக வந்து சின்ன திரைப்படங்களுக்கும் எல்லா திரைப்படங்களுக்கும் அவங்கவுங்க ஆடியோ லான்ச்சோ இல்லை ப்ரெஸ் மீட்டோ இல்லை ஏதாவது வைக்கணும்னா ஒரு அவங்களுக்கு என்ன what is their budget, according to their budget we want to accommodate. So Habibullah road வந்து ஒரு centre point of the city, சிட்டியில் வந்து டிராஃபிக் பீட் பண்ணி ஈஸியாக வரக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் வந்து இண்டஸ்ட்ரிக்கு, தமிழ் சினிமாக்கு இருந்தால் it will be a very big boon to to the film producers, directors, actors. அது போக வந்து ஒரு நாடக நடிகர்கள் ஊருக்கு வந்தால் எங்கிட்ட போய் தங்குவாங்கன்ற ஒரு விஷயம் யோசிச்சோம். அவங்களுக்காக தங்குறதுக்காக ஒரு டார்மெட்ரி மாதிரி ஒன்று வைக்கிறோம். அது போக வந்து கல்யாண மண்டபம் வந்து அஃப்கோர்ஸ் ஒரு சங்கம் நடத்தணும்னா, ஒரு பில்டிங் கட்டுறோம்னா அந்த இஎம்ஐ கட்டுறதுக்கு நம்மளுக்கு வருமானம் வரணும். ஸோ கல்யாண மண்டபம் வந்து எந்த கல்யாண மண்டபம் தமிழ்நாட்டில் வந்து சாரி சென்னையில் வந்து இத்தனை கார் பார்க்கிங்கோட இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நீங்கள் வேலை பார்க்கிங் தான் கொடுக்கணும். ஆனால் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கார் பார்க்கிங்கோட வந்து ஈஸியாக ஒரு கல்யாண மண்டபம் கிடைக்குது. போக ஒரு இலவச கல்யாண மண்டபம் இருக்குது. அதாவது உறுப்பினர்கள் அவங்களோட ஏன்னா அவங்களுக்கும் ஒரு பெருமை தானே, இவ்வளோ பெரிய கல்யாண ம- மண்டபத்தில் வந்து என் பொண்ணு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஸோ அவங்களுக்கும் வந்து இலவசமாக ஒரு கல்யாண மண்டபம், ஒரு சின்ன கல்யாண மண்டபம் கட்டுறோம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. So it will be a cultural centre. நாளைக்கு வந்து ஒரு விஸ்காம் ஸ்டூடெண்ட் வந்து நாங்கள் என்னன்னா போர்டில் போட்டுருவோம், இந்த இன்னைக்கு வந்து இந்த ஸ்கெடியூலில் இன்னைக்கு வந்து நாசர் சார் வந்து அவதாரம் பற்றி பேச போறாரு, இன்னைக்கு வந்து கமல் சார் வந்து நாயகன் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு பேச போறாரு. ஸோ நீங்கள் ஒரு விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் வெளியில் எப்படி ஒரு போர்டு வந்து இன்றைய நிகழ்ச்சிகள் இதெல்லாம் இருக்குது, இவங்கெல்லாம் வராங்க அப்படின்ற மாதிரி செம்மொழி பூங்கால நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆம்பி தியேட்டர், அந்த மாதிரி ஒரு ஆம்பி தியேட்டர் அமைக்கப்படும். ஸோ டெய்லி ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். யாராவது பெங்களூர்லேருந்து ஹைதராபாத்லேருந்து யாராவது வந்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்களோட உரையாடல் இருக்கும். நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு you can you can learn from aspiring. இப்போ ஷூட்டிங் முடிச்சுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போவாங்கல்ல, ஆனால் நிறைய பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆகட்டும் எல்லாரும் ஆஹ் எங்கேயாவது போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து ஒரு ஒரு மெடிடேட்டிங் ஸ்பேஸ் ஸ்பேஸ் வேணும், யார்கிட்டயாவது பேசணும், இன்னைக்கு நடந்த கஷ்டங்கள் அப்படின்லாம் ஸோ அதுக்காக ஒரு இடம் மாதிரி வந்து கல்ச்சுரல் சென்டர், ஒரு விலாசம், எல்லாருக்கும் ஒரு விலாசமா இருக்கட்டும் தான் இது பண்றோம்.
நடிகருடைய ஒரு நாள் சம்பளம் என்பது பத்து லட்ச ரூபா, அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு முப்பதாயிரம் ரூபா, அதில் வந்து ரெண்டாயிரம் ரூபா மட்டும் கொடுத்துட்டு இருபத்தெட்டாயிரம் ரூபா அவரே எடுத்துக்கிறதா ஒரு பேச்சு இருக்குது. அதே போல் ஒரு நகைச்சுவை நடிகர் பத்து லட்ச ரூபா இல்லாமல் இறந்து போகிறார். இது வந்து ரொம்ப வருத்தத்தக்க விஷயம். சேசு பாலாஜின்னு சொல்லிட்டு கடந்த மாதம் ஒருத்தர் இறந்து போகிறாரு. அது இப்போ சென்ற வருடம் போண்டாமணின்னு சொல்லி ஒரு கலைஞர் இறந்து போகிறாங்க. இந்த அங்காடி தெருவில் நடிச்சிருந்த ஒரு நடிகை கூட பண்ணுறாங்க. சங்கம் இருக்குது, நடிகர் சங்கம். இன்னைக்கு வந்து கட்டடத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. நடிகர்களை வாழ்க்கையை காப்பாற்றாம எதுக்கு அந்த சங்கம்? அது தென்னிந்திய நடிகர் சங்கங்கிறாங்க. வெறும் செங்கலையும் சிமெண்ட்டையும் கட்டி என்ன பண்ண போகிறோம் மனித உயிர்களை காப்பாற்றாமல்? இது ரொம்ப வருத்தத்தக்க விஷயம். இன்னைக்கு எனக்கு அது ரொம்ப உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. கேட்டால் எனக்கு தெரியல அப்படிங்கம்பாங்க. எங்கள் எங்கள் சங்கத்தில் இல்லைம்பாங்க. ஏன் சங்கத்தில் இல்லை? சங்கத்தோட அடிப்படை உறுப்பினர் வந்து ஒன்றரை லட்ச ரூபான்னு நினைக்கிறேன். இது வந்து சினிமா நடிகர் சங்கம் இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சிவாஜி அவர்களும் இந்த சங்கத்தை ஆரம்பிச்சப்போ தென்னிந்திய சினிமா நடிகர் சங்கம் ஏன் வைக்கலைன்னா அங்கே நிறைய நாடக நடிகர்கள் இருந்தாங்க, இன்னும் இருக்காங்க மதுரையில், புதுக்கோட்டையில். நமக்கு தெரிஞ்ச சேசு பாலாஜி, போண்டாமணி போன்றவர்கள் இறந்துகிட்டு இருக்காங்க. தெரியாம மதுரையிலையும் புதுக்கோட்டையிலையும் இன்னும் எத்தனையோ துணை நடிகர்கள், கதாபாத்திர நடிகர்கள் ஒரு மருத்துவ செலவுக்கு இல்லாம இறக்கும்போது ஒட்டு ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவே வந்து ஒரு சமூகம் கேலி பேசுது. மக்கள் நீங்க வந்து ஃபேஸ்புக்கில், ட்விட்டர்லாம், இந்த யூடியூப்லாம் கமெண்ட்ல போடுறாங்க, ஏன் இவங்களை காப்பாற்ற முடியல? அந்த கலைஞர் இன்று இருந்திருந்தால் பல பேரை சிரிக்க வச்சிருப்பாரு, அவருக்கு வரக்கூடிய சம்பளத்துல பல பேருக்கு உதவி இருந்தார். இதெல்லாம் வந்து நடிகர் சங்கம் வந்து இதுக்கு ஒரு தீர்வு காணணும். எங்கள் சங்கத்தில் உறுப்பினர்கள்னு சொல்லிட்டு சொல்றது வந்து ஒரு முறையான இது கிடையாது. ஒரு சங்கம் என்பது மக்களை காப்பதாக தான் இருக்க வேண்டும். அந்த சங்கத்து ஆளுகளுக்கான தவிர அந்த கட்டடத்தை உருவாக்கிட்டு அதுக்கு ஒரு கலை நிகழ்ச்சிகளுக்கு நடிகைகளை கூட்டு போயிட்டு சிங்கப்பூர், மலேசியா போயிட்டோம், அடுத்து லண்டன், யூஎஸ்ன்னு தான் அடுத்து திட்டமிட்டுக்கிட்டு இருப்பாங்கிறது வருந்தத்தக்க விஷயம். இன்னொன்று, அது சினிமா பெரும் நடிகர்களுக்கு ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுற இடம் மாதிரி தான் இருக்குது. ரெட் கார்டு போட்டோம்னா அங்கே போய் பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு இல்லை நடிகர் சங்கம். நான் நடிகர் சங்கத்தில் இல்லை, அதனால நான் விமர்சனம் பண்ண முடியும். ஏன்னா அது வெளியில இருந்தால் நான் பண்ண முடியும், உள்ளே இருந்தால் அது இப்போ கூட இதை பேசணுமா வேண்டாமாங்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்க பேசாதன்னாங்க. அப்புறம் வளர்ந்துட்ட பிறகு வளர்ந்துட்டா பேசாதம்பாங்க. அப்போ எப்போ தான் பேசுறது, யார் தான் பேசுறது? நடிகர்களை வந்து வசூலை வச்சு தீர்மானிக்காதீங்க. உங்களை ஒருத்தர் சிந்திக்க வைக்கிறாரு, சந்தோஷப்படுத்துறாரு அப்படின்னா எல்லா நடிகரும் ஒரே விஷயம்தான். அப்படித்தான் நமக்கு கருப்பு வேலையில இருந்தது. அவர் மக்கள் திலகமாக இருந்தாலும் நடிகர் திலகமாக இருந்தாலும் எம் ஆர் ராதா அவர்கள், நாகேஷ் அவர்கள், சந்திரபாபுன்னு ஒரு பெரிய பாரம்பரியம் இருந்தது இன்றைக்கு இல்லை. அது வருந்தத்தக்க விஷயம். இதை வந்து இந்த மேடையில் சொல்லிட்டா இன்னும் நிறைய பேருக்கு போய் சேருங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு படத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அடுத்து இன்னொரு நடிகர் மருத்துவ செலவு இல்லாமல் இறந்தால் அது தமிழ் சினிமாவுக்கு அவமானம். அதை சம்மந்தப்பட்டவர்கள் தலையிட்டு அதுக்காக ஒரு தீர்மானம் ஏற்படுத்தணும்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ராஜலட்சுமி. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
Hi Cut to Cut viewers, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please subscribe and like and share and comment.
Hi, வணக்கம். நான் பூர்ணா பேசுறேன். Don't forget to subscribe Cut to Cut.
Cut to Cut viewers, if you like this video, please subscribe, comment and share.